புதினம் தெரியுமோ? புதினம் தெரியுமோ? பவளம், பவளம்.
என்னங்கோ?
புதினம் சொல்லி கன நாளாச்சு. நீயும் இந்த கோதாரி புதினத்தை விட்டு போட்டு பேசாம இருக்க சொல்ற. எனக்கும் இருப்பு கொள்ளேல. அப்பப்ப சொல்லத்தானே வேணும்.
ஓமப்பா, அதுக்கு என்ன சொல்லுங்கோ. எங்கட வெளிநாட்டு ஜனமாவது பம்பரா கேட்கட்டுமே.
நீ இப்படியும் சொல்லுவ, அப்படியும் சொல்லுவ. மயிலிட்டி ஆர்ப்பாட்டம் முடிஞ்சிட்டுது. அடுத்து எங்கேண்டு தெரியல. அங்கால செம்மணி அணையா விளக்குல எங்கட சிவஞானத்தையும் ஏனைய ஆக்களையும் கலைச்ச சம்பவத்தை கேட்க சிரிப்பாயும் ஆத்திரமா கிடக்கு. சரி சரி, உன் சண்முகத்தையும் காணையில கண் ஆபரேஷன் செய்த நம்மட குணசேகரத்தாரையும் ஒரு காப்பை பார்க்க வேணும். பவளம் தண்ணி வேணிய எது இருந்தா தாவன் குடிச்சு போட்டு புதினத்தை சொல்லுவோம். காட்டுள்ள போதே தூற்றிக்கொள்ளண்டு முந்தின ஆக்கள் சொன்னதை இப்பத்த பிள்ளைகள் காட்டுள்ள போதே தூற்றிக்கொள்ளண்டு பிள்ளையா விளங்கி கொண்டு பிள்ளையான வழியில போக தொடங்கிட்டாங்க. <laughs> கிட்டடியில வடமராட்சியில இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வழக்கமான மருத்துவ சோதனைக்காக ஒரு சுகாதார பரிசோதகர் போயிருக்கிறார். படிக்கிற பிள்ளைகளுக்கு என்னென்ன குறைபாடுகள் இருக்கண்டு கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற சிகிச்சைகளை செய்து அதுகளை மாத்துறதுக்குத்தான் இப்படி மருத்துவ சோதனை செய்கிறவ. அந்த மருத்துவ சோதனையாளில் கண்ணையும் செக் பண்ண வேணும். கண்ணை செக் பண்ணிக்க ஒரு கண்ணை மூடிக்கொண்டு மற்ற கண்ணால் முன்னுக்குள்ள எழுத்துக்களையும் நம்பர்களையும் சரியா சொல்லணும். பார்வை குறைபாடு இருந்தால் எல்லா எழுத்தையும் நம்பரையும் சரியா சொல்லிலாது. அதை வச்சு என்ன குறைபாடு என்று கண்டுபிடிக்கணும். இந்த சுகாதார பரிசோதகர் பிள்ளைகளின் கண்ணை வடிவா மூடுறதுக்காக தன் ATM காட்ட வகுப்பு மொனிட்டர்கிட்ட கொடுத்திருக்கிறார். மொனிட்டர் எல்லா பிள்ளைகளின்டையும் ஒரு கண்ணை இந்த ATM காட்டால மூட சுகாதார பரிசோதகர் காட்டுற எழுத்தையும் நம்பரையும் பிள்ளைகள் சொல்லி முடிச்சினா. இதெல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்சு சுகாதார பரிசோதகர் வீட்டை வெளிக்கிட்டு இருக்கிறார். அவர் போகைக்குள்ள போனில் அடிக்கடி மெசேஜ் வார சத்தம் கேட்க அவர் அதை பெருசா எடுக்கல. வீட்டை போய் போனை பார்த்தவருக்கு கரண்ட் அடித்த மாதிரி அதிர்ச்சி. <laughs> அவர் இந்த அக்கவுண்டில் இருந்த காசில் 50,000க்கும் கிட்ட விட்டுப்பட்டிருக்கு. அதுவும் 3500 ரூபா. அப்படி கனதரம் கொஞ்ச நேரத்துக்கு காசு விட்டுப்பட சுகாதார பரிசோதகர் தன் வங்கியின் ஹொட்லைனுக்கு அடித்து நான் காசு எடுக்கல, ஆனால் 50,000 ரூபா விட்டுப்பட்டிருக்கு என்று முறைப்பாடு செய்திருக்கிறார். ஹொட்லைன்காரரும் செக் பண்ணி போட்டு உங்களோட பிள்ளை போனில் ஏதோ கேம் விளையாடுறார், உடனே போன பறையுங்கோ என்றிருக்கிறான். அதுக்கு அவர் அவை போன் பாவிக்கிற அளவுக்கு வளரேல, சின்ன பிள்ளைகள் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு அப்ப வேற யார்கிட்டையும் உங்களோட ATM காட்டை இன்றைக்கு கொடுத்த நீங்களோ என்று கேட்டிருக்கிறான். இவரும் யோசிச்சு பார்த்துட்டு இன்றைக்கு பள்ளிக்கூட பொடியலுக்கு தான் கொடுத்தேன் என்று இருக்கிறார். அப்ப அவைதான் போனில கேம் விளையாட உங்களோட காட்டை பாவிச்சு காசு கட்டியிருக்கணும் என்று குண்டை தூக்கி போட்டிருக்கணும். <laughs> இதை கேட்டவுடனே சுகாதார பரிசோதருக்கு அஞ்சுங்கட்டு அறிவுங்கட்டு போட்டது. முதல் வேலையா தன் ATM காட்டை பிளாக் பண்ணி போட்டார். இல்லாட்டி முழு காசும் விட்டுப்பட்டிருக்கு. எப்படி காட் இவர்கிட்ட இருக்க அந்த பள்ளிக்கூட பொடியல் பழம் இருக்க சுளை விழுங்கினாங்கள். சுகாதார பரிசோதருக்கு காசு திரும்ப கிடைச்சிட்டுதா இல்லையா என்பதை உதயன் பச்சிக்கிட்ட கேட்டு சொல்றேன் கண்டியலே.